அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியான combined technical services examination non interview போஸ்ட்டில் கெமிஸ்ட்ரி முடித்தவங்களுக்கான எக்ஸாம் என்ன, அந்த கெமிஸ்ட்ரி படிப்புகளுக்கு உண்டான என்னென்ன துறைகளில் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறது தான் இந்த பதிவு. ஸோ வந்து கெமிஸ்ட்ரியில் யூஜி முடித்தவங்க, பிஜி முடித்தவங்க அவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் கெமிஸ்ட்ரி முடித்தவங்களா இருந்தால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச கெமிஸ்ட்ரி முடித்த நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கெமிஸ்ட்ரி இன்ஜினியரிங் சாரி கெமிஸ்ட்ரியில் இதுக்கு வந்து ரெண்டு இருக்குது. யூஜி லெவலில் ஒரு எக்ஸாமு, பிஜி லெவலில் ஒரு எக்ஸாமு. யூஜி லெவலில் உள்ள அந்த எக்ஸாமுக்கு என்ன சிலபஸ் அப்படின்னா சப்ஜெக்ட் கோடு நானூற்றி முப்பது. பிஜி லெவலில் உள்ள அந்த எக்ஸாமுக்கு என்ன பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி நாலு சப்ஜெக்ட் கோடு. இப்போ இந்த அறுநூத்தி ஐம்பத்தி நாலு போஸ்டில் நம்மளுடைய கெமிஸ்ட்ரி, அதாவது யூஜி பிஜி சேர்த்து மொத்தம் முப்பத்தேழு விதமான வேக்கன், முப்பத்தி ஏழு ப்ளஸ் ஆறு நாற்பத்தி மூணு விதமான வேக்கன்சி இருக்குது. அது எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஒவ்வொரு இதாகவும் இருக்குது. நான் வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், உங்களுக்கு தெரியும். சீரியல் நம்பர் பதினாறு உள்ள கெமிஸ்ட், இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள இந்த கெமிஸ்ட் போஸ்ட்டு. இந்த கெமிஸ்ட் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போஸ்ட் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம கெமிஸ்ட்ரி எலிஜிபிள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அடுத்து நம்ம சீரியல் நம்பர் டுவெண்ட்டியில் உள்ள கெமிக்கல் கன்சர்வேஷன் கரெக்டர் போஸ்ட்டுக்கு மியூசியமில் உள்ளதுக்கு மொத்தம் பதினஞ்சு பதினஞ்சு வேக்கன்ட் இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழு கோடு, இருபத்தி ஒன்று இருபத்தி ஒம்பது போஸ்ட் கோடு, இந்த ரெண்டு போஸ்ட்டுக்குமே கெமிஸ்ட்ரி முடிச்சிருந்தா போதுமானது. அது பிஜியாக இருக்கலாம், யூஜியாக இருக்கலாம். நான் சொல்கிறது பொதுவாக கெமிஸ்ட்ரிக்கு இது எலிஜிபிளான போஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு சீரியல் நம்பர் இருபத்தி ஏழில் உள்ள ட்ரக்ஸ் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஜூனியர் அனலிசிஸ் போஸ்ட்டு அஞ்சு போஸ்ட்டு, இதுக்கும் கெமிஸ்ட்ரி முடிச்சிருந்தா எலிஜிபிள். சீரியல் நம்பர் நாற்பத்தி ஒன்றில் உள்ள எக்ஸ்ரே அனலிசிஸ்ட் ரெண்டு போஸ்ட் இருக்குது. தமிழ்நாடு சிமெண்ட் கார்பரேஷன் லிமிடெட்டில் வெளியான இந்த போஸ்ட்டுக்கும் கெமிஸ்ட்ரி எலிஜிபிள். அடுத்து சீரியல் நம்பர் ஐம்பதில் உள்ள chemist industrial safety and health டிபார்ட்மெண்ட்டில் உள்ள போஸ்ட்டு ஒரே ஒரு போஸ்ட்டு, இதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கெமிஸ்ட்ரி இருந்தால் எலிஜிபிள். அடுத்து சீரியல் நம்பர் ஐம்பத்தி ரெண்டில் உள்ள ஸ்டோர் கீப்பர் போஸ்ட்டு, டிபார்ட்மெண்ட் வந்து ஃபாரன்சிக் சயின்சஸில் உள்ள போஸ்ட்டு ஒரே ஒரு போஸ்ட்டு, இதுக்கும் வந்து நம்ம கெமிஸ்ட்ரி வந்து எலிஜிபிள்.
அடுத்து சீரியல் நம்பர் நாற்பதில் உள்ள டெப்டி மேனேஜர் குவாலிட்டி அசூரன்ஸில் Tamil Nadu cooperative milk producer federation லிமிடெட்டில், அதாவது ஆவின் கீழே உள்ள போஸ்ட்டு, இந்த பன்னெண்டு போஸ்ட்டுக்கும் கெமிஸ்ட்ரி முடிச்சா எலிஜிபிள். இப்போ நான் சொன்ன இந்த இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஒரு post, industrial and safety health டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஒரு போஸ்ட்டு, அப்புறம் junior chemist industries and commerce டிபார்ட்மெண்ட்டில் ஆறு போஸ்ட்டு, மியூசியமில் பதினஞ்சு போஸ்ட்டு, அப்புறம் நம்ம ஆவினில் டெப்டி மேனேஜர் பன்னெண்டு post, drugs and control admin டிபார்ட்மெண்ட்டில் அஞ்சு போஸ்ட்டு, ஸ்டோர் கீப்பர் ஃபாரன்சிக் சயின்ஸில் ஒரு போஸ்ட்டு, டேக்ஸ் அனலிசிஸ்ட் தமிழ்நாடு டிம் கார்பரேஷனில் ரெண்டு போஸ்ட்டு, ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு போஸ்ட்டுக்கு கெமிஸ்ட்ரி முடிச்சிருந்தா எலிஜிபிள் அப்படின்னு இந்த வழியாக இருக்குது. ஸோ அறுநூத்தி ஐம்பத்தி நாலு போஸ்ட்டில் நாற்பத்தி மூணு போஸ்ட்டுக்கு நீங்கள் கெமிஸ்ட்ரியில் யூஜியோ பிஜியோ முடிச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிறது தான் இதில் உள்ள இது. நீங்கள் இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். நம்ம ஒவ்வொன்றையும் பார்த்து தான் நம்ம போட்டிருக்கோம், தெளிவாக தான் போட்டிருக்கோம். அதில் எந்த விதமான இதுவும் சந்தேகமும் வர தேவையில்லை. நீங்கள் செக் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் நான் பார்க்க போகிற இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த பத்தொம்போது பதிமூணு கெமிஸ்ட், இது வந்து என்ன டிபார்ட்மெண்ட் வருது அப்படின்னா இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வரக்கூடிய போஸ்ட். அது என்ன போட்டிருக்குன்னு பாருங்க. First or second class degree in M S C chemistry or chemical technology or industrial chemistry. இது ஸோ ஃபஸ்ட் கிளாஸுங்க எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி, நான் நான் சொன்ன மாதிரி யூஜி ஆர் பிஜி. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா சீரியல் நம்பர் இருபத்தி ஆறு தான் முப்பத்தி மூணு எழுபது கோடு. இதுக்கு வந்து first class bachelor degree with chemistry main subject. அப்போ இது வந்து எங்கே வருது அப்படின்னா இண்டஸ்ட்ரியல் அண்ட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்ல வரக்கூடிய போஸ்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் கெமிஸ்ட்ரி இருக்கா, அது எங்கே வருது அப்படின்னா ஜூனியர் கெமிஸ்ட்ரிங்கிறது இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்ல உள்ள போஸ்ட். இது வந்து என்ன வருது அப்படின்னா must possess first or second class post graduate degree in any branch of chemistry அப்படி. அப்போ போஸ்ட் கிளாஸ் பிஜி, அப்போ பிஜியில் உள்ள கெமிஸ்ட்ரி இது தேவை. ஸோ இதே மாதிரி என்ன அப்படின்னா ஒவ்வொரு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குரேட்டர் கெமிக்கல் கன்சர்வேஷன், இது வந்து எங்கே வருது அப்படின்னா நம்மளுடைய மியூசியம் டிபார்ட்மெண்ட்ல வரக்கூடிய மொத்தம் பதினஞ்சு போஸ்ட் இருக்குது. அதில் must possess the M S C degree with chemistry. ஓகேங்களா? ஸோ கெமி கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி. அடுத்து நம்மளுடைய இது இருபத்தி இருபத்தி ஒம்பது கோடி. இதுக்கு பார்த்தீங்கன்னா a masters or honours degree in any one of the following சொல்லிட்டாங்க. அதில் வந்து கெமிஸ்ட்ரி வருது. ஸோ அதை அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டெப்டி மேனேஜர் ஆவின்ல அதில் பார்த்தீங்க அப்படின்னா must possess bachelor degree in engineering, I T, C S, technology, அப்புறம் computer science, master computer application, M S C computer science. இது வந்து சிஸ்டமில். இதுவே பார்த்தீங்கன்னா நம்ம ஆவினில் வந்து கெமிஸ்ட்ரி வந்து கேட்டிருப்பாங்க.
ஸோ இதுதான் இந்த டெப்டி டெப்டி மேனேஜர் குவாலிட்டி அசூரன்ஸில் must possess P G degree in dairy science, dairy chemistry, வெறும் chemistry, biochemistry, biotech and microbiology. So deputy manager system dairying எல்லாமே ஆவின் வரக்கூடிய போஸ்ட்டு தான். ஆவின்னா ஆவின் வராது, Tamil Nadu cooperative milk producers federation வரும் வரும். அது டெப்டி மேனேஜர் டைரிங்கு அஸ் குவாலிட்டி அசூரன்ஸ் வரும். அது அடுத்து பாருங்க, ட்ரக்ஸ் இன்ஸ்பெக்டர். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மஸ்ட் பாசஸ் போஸ்ட் கிராஜுவேட். இதுக்கு இதுக்கு வந்து நம்மளுடைய இது ஃபார்மசியில் வந்து வந்து வரக்கூடிய போஸ்ட்டு. ஸோ அடுத்து ஜூ ஜூனியர் அனலிசிஸ்ட். அதுக்கு பாருங்க, graduate in pharmacy or chemistry. So இந்த மாதிரி கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டுக்கு உள்ள போஸ்ட் எல்லாமே நம்ம மேற்கோள் காட்டியிருக்கோம். இந்த கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன இது குவாலிஃபிகேஷன் அப்படிங்கும்போது பிஜி கெமிஸ்ட்ரி இருக்கு, யூஜி கெமிஸ்ட்ரி இருக்கு. ஸோ ரெண்டு விதமான கெமிஸ்ட்ரி இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பிஜி கெமிஸ்ட்ரி உள்ள போஸ்ட்டுக்கு என்ன சிலபஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஒன்று வந்து reaction kinetics, chemical equilibrium. Unit two பார்த்தீங்கன்னா solid state electro chemistry. Unit three பார்த்தீங்கன்னா structure and bonding, acids and bases, chemistry of non transition elements. Unit four பார்த்தீங்கன்னா organic reaction mechanism, chemistry of important organic reaction. Unit five பார்த்தீங்கன்னா குவாண்டம் கெமிஸ்ட்ரி. யூனிட் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ட்ரோஸ்கோபி. யூனிட் செவன் பார்த்தீங்கன்னா chemistry of coordination compounds, chemistry of lanthanides and actinides. Unit eight பார்த்தீங்கன்னா organometallic com compounds and bio inorganic chemistry. Unit nine பார்த்தீங்க அப்படின்னா stereo chemistry, carbohydrates. Unit ten பார்த்தீங்கன்னா instrumental methods of analysis. So இந்த பத்து வந்து நம்மளுடைய பிஜி லெவலில் உண்டான கெமிஸ்ட்ரி எக்ஸாமுக்கு வரக்கூடிய சிலபஸ். அடுத்து நம்மளுடைய யூஜி லெவலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சப்ஜெக்ட் கோடு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பது. நானூற்றி முப்பது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளோட ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது தான் நம்ம டிகிரி லெவலில் வரக்கூடிய சிலபஸ். ஸோ நானூற்றி முப்பது இது வந்து யூஜி லெவலில் உள்ள இது. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி. அது என்ன வருது அப்படின்னா chemical thermodynamics, solid state chemistry. Unit two பார்த்தீங்கன்னா chemical kinetics.
செகண்ட் பார்த்தீங்கன்னா chemical kinetics unit two. Unit three பார்த்தீங்கன்னா analytical chemistry and instrumental methods. Unit four பார்த்தீங்கன்னா இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி. யூனிட் ஃபைவ் பார்த்தீங்கன்னா lanthanides and actinides. Unit six பார்த்தீங்கன்னா கோஆர்டினேஷன் கெமிஸ்ட்ரி. யூனிட் செவன் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி. யூனிட் எயிட் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான் டிஸ்பிளேஸ்மெண்ட் எஃபெக்ட்ஸ். யூனிட் வந்து நைன் பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட்ஸ். யூனிட் டென் பார்த்தீங்கன்னா ஃபார்மாஸ்டிக்கல் கெமிஸ்ட்ரி. ஸோ இந்த பத்து யூனிட் வந்து யாருக்கு அப்படின்னா நம்மளுடைய கெமிஸ்ட்ரியில் யூஜி முடித்த யூஜி யூஜி படிச்சிருப்பாங்களே அப்படி அவங்களும் சிலபஸ். ஸோ இப்போ நான் சொன்ன அந்த அறுநூத்தி ஐம்பத்தி நாலு போஸ்ட்டில் முப்பத்தி ஏழு போஸ்ட்டு வந்து கெமிஸ்ட்ரிக்கு உண்டான வேலை வாய்ப்புகளுக்கான இது போஸ்ட்டு. இப்போ முப்பத்தி ஏழு போஸ்ட்டில் யூஜி கெமிஸ்ட்ரியும் வருது, பிஜி கெமிஸ்ட்ரியும் வருது. பிஜி கெமிஸ்ட்ரிக்கு இப்போ நாம் இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த சிலபஸ்ஸு, யூஜி கெமிஸ்ட்ரிக்கு இப்போ நான் சொன்ன இந்த இந்த சிலபஸ்ஸு. ஸோ பிஜி முடித்தவங்க உங்கள் பிஜி முடித்த அந்த படிப்புகளுக்கு விண்ணப்பிங்க. யூஜி முடித்தவங்க யூஜி முடித்த படிப்புக்கு விண்ணப்பிங்க. சிலபஸ் மட்டும் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் படித்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பேப்பர் டூ தான், பேப்பர் ஒன்று வந்து வேறு. ஸோ இது இந்த சிலபஸ் எல்லாமே உங்களுடைய நீங்கள் படித்த காலத்துல அந்த புக்கில் எல்லாமே இருக்கும் நோட்ஸில். இல்லாட்டி இப்போ கரண்ட்டில் படிக்கிறாங்க இல்லையா, அவங்க புக்கை சிலபஸை வாங்கி நீங்களே அவங்க சிலபஸை வாங்கி இந்த சிலபஸோட கம்பேர் பண்ணுங்கள். எதெல்லாம் மெர்ஜ் ஆகுதோ அதை மட்டும் மார்க் பண்ணி நீங்கள் பிரிண்ட் எடுத்து நீங்களே புக்கை ப்ரிப்பேர் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கிறது தான் நம்மளுடைய இது. ஸோ பாருங்கள், ஏதாவது ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேளுங்க. Thank you. Notes இல்லை, புக் இல்லை அப்படின்னு காத்திருக்காம இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் இதை பண்ணுங்கள். Thank you.